விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்களே, இன்றைய தினம் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நன்மைகள் உங்களிடம் வந்ததால் இன்று உங்களுக்கு முழு திருப்தி. நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் வரும் என்று வழிமேல் விழி வைத்து இன்று நீங்கள் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். பொறுமை தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக முயற்சி செய்தும் நீங்கள் விரும்பிய இலக்கை இன்னும் அடைய முடியவில்லை. கூடுதல் கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சு மற்றும் பணம் இந்த இரண்டு வகைகளிலும் ஒரு சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவோடு தான் பேசுகின்றீர்கள். ஆனால் அவசியமான பேச்சாக அது இருக்க வேண்டும். இது இன்றைய கட்டாயம் உங்களுக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் இன்று நன்மையை செய்யும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முடிவெடுக்க முடியாமல் எந்த ஒரு வேலையை செய்யவும் நீண்ட நேரம் ஆகிறது இன்று. சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு கால தாமதம் இன்று உங்களால் ஏற்படுத்தப்படும். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் என்று காட்டுகிறது. இதில் கவனம். நீங்கள் விரும்பாத செய்தி வரலாம், கூடுதல் கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு. அத்துடன் வீடு தேடி ஒரு நல்ல செய்தி வருகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் அதனால் அடையும் லாபம், நன்மைகள் இன்று உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக உழைத்தீர்கள், அதற்கு உண்டானதை எதிர்பார்க்கின்றீர்கள், நியாயம்தான். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்குமா என்பது சந்தேகமே. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று சற்றே தாமதமாக நீங்கள் எதையும் செய்தாலும் அவைகள் நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அந்த வேலையை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் இந்த வேலையை செய்யலாமா வேண்டாமா என யோசிக்க வேண்டும் முதலில். அடுத்து ஒரு சிறு தவறும் நேர்ந்திடாதவாறு வேலை செய்ய வேண்டும், கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்களே, அதுபோல் சற்று தாமதமாக வந்தாலும் ஒரு நல்ல செயல், ஒரு நல்ல நீதி, நல்ல அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சிறு ஏமாற்றம் உங்களுக்கு நிகழலாம். உழைப்பு அதிகம் என்று காட்டுகிறது, ஊதியம் குறைவு என்று காட்டுகிறது. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்பின் தெரியாத ஒரு சிலரால் ஒரு சில உபத்திரவங்கள் உங்களுக்கு ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களை நல்லவர் என்று கருதி சில நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு உதவிடும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரையும் நம்பிவிடக்கூடாது. வேண்டியவர்களுக்கே நமக்கு உதவிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இவைகளையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பின் பெருமையை நீங்கள் உணரும் நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் வீண் பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. தலையிட்டால் உங்களுக்கு தான் நஷ்டம். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து என்னை சேரும் என்று நீங்கள் ஆனந்தமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று நம்பி ஒரு நல்ல வேலையை நிறைவாக செய்த பின்பும் நீங்கள் எதிர்பார்த்தது நடப்பது தாமதம் ஆகிறது இன்று. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மனதார ஒரு நல்லதை செய்தீர்கள். உங்கள் உள்ளம் குளிர பல நன்மைகள் வந்து சேர்ந்தன. நல்லது செய்தீர்கள், ரெட்டிப்பாக நல்லது வந்து சேர்கிறது உங்களுக்கு. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.